நம்முடைய ஊரினுடைய முக்கியமான பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுகிற இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த வள்ளலார் கலையரங்கம் திறப்பு விழா. இந்த கலையரங்கத்தை அமைத்து கொடுத்த அன்பிற்குரிய வள்ளலார் கல்வி அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறங்காவலர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு நம்முடைய நன்றியும் பாராட்டியும் தெரிவிக்கிற விழா. நம்முடைய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த தின விழா, அரசாங்கத்தினுடைய அறிவிப்பின்படி கல்வி வளர்ச்சி நாள் என்கிற இந்த விழாவை இப்பொழுது நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவினுடைய தலைமை பொறுப்பை கொடுத்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளியினுடைய மேலாண்மை குழுவுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்திருக்கின்ற பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளலாரை பற்றியும் தலைவர் காமராஜரை பற்றியும் எனக்கு முன்னாலே பேசிய பெருமக்கள் மிக சிறப்பான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். காமராஜருடைய பிறந்த விழாவை தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிற அரசாணையை கொடுத்ததால் அரசு விழாவாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் காமராஜருடைய பெயர் வரலாற்றிலே காலம் உள்ளவரை நிலைத்திருப்பதற்கு ஒரே காரணம் காமராஜரோடு கல்வி சம்பந்தப்பட்டது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்ற அந்த நாள் முதல் ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தபோது அவர் முன்னெடுத்த தமிழ்நாட்டினுடைய கல்விக்கு அவர் செய்திருக்கிற அடித்தளம் சேவை என்பதுதான் இன்று வரை இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு கல்வியிலே ஒரு முதன்மை மாநிலமாக திகழ்ந்துவதற்கான அடித்தளத்தை அமைத்த பெருமகன் அருமை தலைவர் காமராஜர் அவர்கள். நம்ப முடியாத அவர் வாழ்க்கையை பற்றி தோழர் இப்ராஹிம் அவர்களும் ராமச்சந்திரன் அவர்களும் குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒரே ஒரு செய்தியை மட்டும் தலைவர் காமராஜருடைய நினைவு நாளிலே உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்ற போது அவர் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தாக்கல் செய்த பட்ஜெட்டினுடைய தொகை நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டுமே. ஒன்பது ஆண்டுகள் கழித்து அவர் பதவியிலிருந்து இறங்கும் போது கடைசியாக அவர் பட்ஜெட் தாக்கல் செய்த தொகை நூற்றி இருபத்தி ஒரு கோடி. ஏழாவது ஆண்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த நம்முடைய பெருமதிப்பிற்குரிய நிதியமைச்சர் சி சுப்பிரமணியம் தாக்கல் செய்திருக்கிற போது இந்த ஆண்டு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டை தாக்கல் செய்வதில் நான் பெருமை அடைகிறேன் என்று பேசிய வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கிறது.
நாற்பத்தி ஏழு கோடியிலே தொடங்கி நூற்றி இருபத்தி ஓரு கோடி தான் மொத்த வரவு செலவு. இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு பெரிய தொழிற்சாலையில் கூட வரவு செலவு நூறு கோடியை தாண்டுகிற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தொகையை வைத்து கொண்டுதான் தலைவர் காமராஜர் பதிமூணாயிரம் பள்ளிகள், மதிய உணவு திட்டம், கல்விக்கான ஆசிரியர்களுடைய தேர்வு அனைத்தையும் நிறைவேற்றியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய தொழில்துறைக்கு ஏராளமான நெய்வேலி, திருச்சி பெல் போன்ற மகத்தான தொழிற்சாலைகளை உருவாக்கி இன்றைக்கும் அது நவரத்னங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயுடைய அடித்தளமான விவசாயத்திற்கான அணைகளை கட்டி நீர்ப்பாசனத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய அனைத்து ஊர்களுக்குமான பாதை வசதிகளை செய்து அரசு நிர்வாகத்தை உருவாக்கி ஊராட்சி மன்றத்துடைய வட்டார வளர்ச்சியை துவக்கி இத்தனையும் நடந்தது ஒன்பது ஆண்டுகளில். இத்தனையும் இந்த தொகையிலே நடந்தது என்பதுதான் வரலாற்றிலே நீங்கள் எல்லாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு செய்தி என்பதை மட்டும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு அந்த மகத்தான தலைவருக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை வள்ளலாருடைய நினைவாக இந்த கலையரங்கம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சுத்த சன்மார்க்க சபை என்கின்ற அந்த அமைப்பு வள்ளலார் அவர்களால் துவக்கப்பட்டது. வள்ளலார் என்கிற போது அவர் ஏதோ ஒரு சமயத்திற்கான அடையாளம் என்று நீங்கள் யாரும் கருதி கொள்ளக்கூடாது. அவர் தொடக்கத்திலே சமய நோக்கத்திலே தொடங்கினாலும் அவருடைய கடைசி பத்தாண்டுகள் தான் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஒரு சீர்திருத்தவாதி வள்ளலார் என்பதை மட்டும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். சமயங்களுக்கு மற்ற எல்லா ஜாதி அமைப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சீர்திருத்தவாதி வள்ளலார் என்பதை நீங்கள் மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதினெட்டாம் நூற்றாண்டிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இந்தியாவிலே பல சீர்திருத்த மகான்கள் தோன்றினார்கள். குறிப்பாக தென்னிந்தியாவிலே கேரளாவிலே நாராயணகுரு, ஐயன்காளி, தமிழ்நாட்டிலே அயோத்திதாசர், வள்ளலார், கர்நாடகாவிலே சிவண்ணா போன்ற மகத்தான சீர்திருத்தவாதிகள் தொடங்கினார்கள். அவர்கள் சமயத்திற்கு, மதத்திற்கு, ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக சீர்திருத்தவாதியினுடைய அடையாளமாக வள்ளலார் அவர்கள் கடந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த அந்த மகானை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ராமச்சந்திரன் அவர்கள் நம்முடைய மங்களம் ஊராட்சியிலே வேட்டுவாளையத்தை சொந்த ஊராக கொண்டவர். எனக்கு உறவினர் மட்டுமல்ல, நீண்டகால நண்பரும் கூட. அவருடைய வாழ்க்கை என்பது திருமணம் செய்து கொள்ள கொள்ளாமல் முழுக்க முழுக்க பொது வாழ்க்கைக்கும் கல்விக்கும் ஆன்மீகத்திற்குமாக அர்ப்பணித்த ஒரு மனிதர் ராமச்சந்திரன் அவர்கள். அவர் தன்னுடைய படிப்பை முடித்ததற்கு பின்னாலே ராமகிருஷ்ணா வித்யாலயத்திலே ஏதாவது ஒன்று அப்போ அப்போதுதான் அவர் சொன்னார், நான் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக சாமலாபுரத்திலும் பூமலூரிலும் பூமலூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாயிலே கட்டடம், சாமலாபுரத்தில் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயிலே கட்டடம், ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயிலே கட்டடப் பணிகளை நான் துவக்கி நடத்தி வருகிறேன் என்று ஒரு செய்தியை சொன்னபோது நான் இரவு யோசித்தேன். நம்முடைய நடுநிலை பள்ளியிலே ஒரு கலையரங்கம் வேண்டும் என்கின்ற தகவல் கடந்த ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பாக இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா நடந்தபோது தலைமை ஆசிரியர் அழைத்திருந்தார். நான் நான்கு விழாவை கூப்பிட்டார், இரண்டு விழாவுக்கு தான் வருவேன். அந்த விழாவிற்கு வந்திருந்த போதுதான் இந்த மாதிரி சாமியானா போட்டு அங்கே நிகழ்ச்சி நடந்தது. இங்கு ஒரு கலையரங்கம் அமைக்க வேண்டும் என்று மனதிலே தோன்றியது. யாரையாவது சந்தித்து கேட்க வேண்டும், நம்முடைய ஊர் மக்களை கேட்க வேண்டும் என்று சொல்லுகிற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கோயில் வேலை நடக்கிறது, பல்வேறு விதமான ரோட்டரி வேலைகள் நடக்கிறது. நாம் யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது என்கின்ற அடிப்படையிலே ராமச்சந்திரன் பேசிய போது ராமச்சந்திரனிடத்திலே ஒரு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு செய்தியை அன்று இரவு பத்து மணிக்கு நான் அனுப்பினேன். அடுத்த நாள் காலையிலேயே எவ்வளவு செலவாகிறதோ சொல்லுங்கள், நாளை காலை நான் பணம் அனுப்பிவிடுகிறேன் என்று கூறினார்கள். எனக்கு எவ்வளவு செலவு என்று தெரியாது. கடந்த ஆண்டு மங்களத்தில் இதே மாதிரி கலையரங்கம், தோழர் அக்பர் அலியுடைய நினைவு கலையரங்கம் மங்களம் அரசு மேல்நிலை மேல்நிலைப் பள்ளியிலே திறக்கப்பட்டது. அந்த திறப்புழாவிற்கு திறப்பு திறப்பு திறந்து வைக்கிற வாய்ப்பை எனக்கு அளித்தார்கள். அந்த கலையரங்கம் என்பது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், நான் பஞ்சாயத்து ஊராட்சி தலைவராக இருந்தபோது என்னோடு ஊராட்சி துணைத் தலைவராக பணியாற்றிய அக்பருடைய நினைவாக, அக்பருடைய மிக நெருக்கமான நண்பராக ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருந்த எஃபிசெட் மணி அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிலே அந்த அரங்கத்தை மங்களம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே அமைத்தார்கள். அந்த விழாவிற்கு போன போது நம்ம ஊரிலும் இப்படிப்பட்ட அரங்கம் ஒன்று தேவை என்கின்ற எண்ணம் ஓடியது. இது எல்லாம் இருக்கிற போது சரியான நேரத்திலே கோரிக்கை வைத்த போது உடனடியாக இந்த ஆக மணி மணி எனக்கு இதை பற்றி தெரியாது, முழுக்க முழுக்க அந்த கட்டடம் எது செலவு தெரியாது, நீங்கள் தான் பார்க்க வேண்டும், முழுமையாக இருந்து பணியாற்றுங்கள், ராமச்சந்திரனோடு பேசுங்கள், பரமசிவத்தை இணைத்துக் கொள்ளுங்கள், பரமசிவத்திற்கு பணத்தை ராமச்சந்திரன் அனுப்புவார், நீங்கள் கவனித்து செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு, அதே போல மங்களத்தினுடைய நூலகத்திற்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு செல்லுகிற போது அந்த நூலகத்தினுடைய சுற்றுச்சுவர் சுற்றுச்சுவர் வர்ணம் அமைக்க வேண்டும் என்று அந்த நூலகர் தங்கவேலு ஒரு கோரிக்கை சொன்னார்கள். அதற்கான ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவாகும் என்று சொன்னார்கள். அதை ராமச்சந்திரனிடத்தில் கூறிய போது மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த இரண்டு பணிகளையும் செய்ய வேண்டும் என்று அவர் நம்முடைய ஊருக்காக கொடுத்த அந்த நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு இந்த நேரத்தில் அவருக்கு நெஞ்சம் நிறைந்த உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.